என் தம்பி யுவன் சங்கர் ராஜா இந்த படத்துக்கு இசையமைத்திருக்கிறார். அவர் மாறிவிட்டார் என்று சொன்னார். மதம் மாறிவிட்டார் அதை சொல்லவில்லை, அது அவர் தனிப்பட்ட உரிமை. ஒவ்வொரு மதமும் ஒரு வாழ்க்கை முறை, அது அவர் உரிமை. மாறிவிட்டார் என்று ameer எதை சொன்னார் என்றால், முன்பெல்லாம் நாங்கள் தொலைபேசியில் அழைத்தால் காலையில் அழைத்தால் நாளைதான் எடுப்பார், இன்றைக்கு அப்போதே எடுக்கிறார் என்று அவர் சொன்னார். முந்தியெல்லாம் ஒரு மெட்டு தர்மதுரைக்கு நானும் ஒரு வேலை பார்த்தோம். சீனிராமசாமி என்கிட்ட வந்து சொன்னார், சார் ரொம்ப கஷ்டமா இருக்கு யுவன்ட்ட டியூன் வர்றதுக்கு, என்ன பண்ண தெரியல, அவசரமா ஷூட்டிங் போனோம். நான் யுவனை அழைத்தேன். யுவன், உன் திறமை உனக்கு தெரியும் இல்லை, நானும் உங்க அப்பாவும் வேலை செஞ்ச போதுப்பா, உங்க அப்பாவை இன்னைக்கு வரைக்கும் நான் எதுக்கு வியக்கிறேன்னு தெரியுமா? ஒரு டியூன் போடுவதற்கு இன்றைக்கு வருகிற இசையமைப்பாளர்கள் 4 நாள் 5 நாள் கேட்கிறார்கள், 10 நாள் எடுத்துக் கொள்கிறார்கள் ஒரு டியூன் போடுறதுக்கு, பல்லவி போடுறதுக்கே. எனக்கு தெரிந்து ஹார்மோனியத்தின் மீது உட்கார்ந்தால் மெட்டு வராமல் ஒரு நாள் கூட இளையராஜா எழுந்து போனதில்லை. மெட்ட முடிக்காம போனது. காதல் ஓவியம் விஜிபியில உட்கார்ந்துட்டு 7 டியூன் ஒரே நாள்ல போட்டார். நான் 2 நாள் எழுதி முடிச்சேன். காதல் ஓவியம். சிந்து பைரவி ஒரு வாரம், முதல் மரியாதை 5 நாள், இவ்வளவுதான். இன்னைக்கு ஒரு பாட்டு போடுறதுக்கு ஒரு வருஷம் எடுத்துக்கிறீங்களப்பா. அந்த படம் ஓட போறதோ 3 நாள். 3 நாள் படத்துக்கு 300 நாளா டியூன் போடுவீங்க. யுவன், காலம் விரைகிறது. ஒவ்வொரு சனத்தை விட்டுறக்கூடாது. ஒவ்வொரு சனமும் இழந்தால் மீண்டும் பெற முடியாதது மானமும் காலமும் தான். இந்த ரெண்டை மட்டும் இழந்தால் பெற முடியாது. மானம், காலம் ரெண்டையும் பெற முடியாது. நான் வந்த உடனே எப்படி முடிவு செஞ்சோம்னா, 2 மடங்கு வேலை செய்வதுன்னு முடிவு பண்ணேன். ஏன்னா வாழ்க்கை ஒரு வாழ்க்கை தான் கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம என்ன இருப்போம், ஒரு 80 வருஷம் இருப்போம்னு வச்சுங்க, 160 வருஷத்துக்கு வேலை செய்யறது எப்படின்னு திட்டம் போட்டேன். 160 வருஷத்துக்கு வேலை பார்த்துட்டா ரெட்டை வாழ்க்கை வாழ்ந்ததாம்ல, 2 பிறவி, இன்னொரு பிறவியின் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை.
பல பேருக்கு இந்த பிறவியின் மீதே நம்பிக்கை இல்லை. நான் ஒரு பிறவிதான் உண்டு என்று நம்புகிறவர். ஆனால் ரெண்டு பிறவிக்குரிய பணிகளை செய்து விட வேண்டும் என்று துடிக்கிறவர். காலத்தை விட்டு விடாதீர்கள். இந்த வருஷம் நானும் யுவனும் சேர்ந்து 4 படங்கள் செய்கிறோம் இந்த ஆண்டு. இது ஒரு புதிய இளமையை தமிழுக்கு கொடுத்து வரலாம் என்று ஆசைப்படுகிறோம். யுவன் கொஞ்சம் ஒத்துழைக்க வேண்டும். என் வயதுக்கு இணையாக நீங்கள் வேலை செய்ய வேண்டும். இவர் ஒரு குழந்தை, அவன் வந்து நெஞ்சில கள்ளமில்லாத ஒரு குழந்தை. யுவன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். யுவனை பத்தி ஒரு சம்பவம் சொல்லி விடைபெறுகிறேன். ஒரு நாள் இளையராஜா வந்து ஒரு கார் வாங்கினார் புதுசா அவர் வீட்டுல. கார் வாங்கினோன்னே வாங்க எல்லாரும் பீச்சுக்கு போகலாம் அப்படின்னாரு. வீட்டில் பீச்சுக்கு போகலாமா அப்படின்னு என்ன கூப்பிட்டாரு. நானும் வர்றேன்னா நான் முன் சீட்டில் உட்காந்துக்கிட்டேன். டிரைவர் முன் சீட்டில், நான் டிரைவருக்கு பக்கத்தில். நான் ஒரு பூச்சி குட்டி காரு, பின்னால் இளையராஜாவும் இளையராஜா சம்சாரமும். அந்த அம்மா, அந்த சகோதரி ஜீவா, நம்ம மறக்கவே முடியாது. அவ்வளவு பண்பான சகோதரி உட்கார்ந்துருந்தாங்க. எங்கிட்ட இடைஞ்சலா இருக்குன்னு ஒரு பையனை தூக்கி என் மடியில வச்சாங்க. அவங்களுக்கு காதலர்களுக்கு இடையிலா இருக்கான். என் மடியில தூக்கி உட்கார வச்சாங்க. நான் உட்கார வைக்கிறேன், மிஸ் இந்த குழந்தை திமிருது. ஒரு இருக்கு 2 வயசு இருக்கு, 2 2.5 திமிருது. என் மடியில உட்கார மாட்டேங்குது. என் மடி பத்தலை. அதுக்கு அதுக்கு இங்க ரொம்ப தொந்தரவு பண்றாங்க உன் பையன், இந்தாங்க தூக்கி பின் சீட்டை தூக்கி கொடுத்தேன். அவன் தான் அந்த பையன். அன்றைக்கு பின் சீட்டில் தூக்கி கொடுத்த பையன் இன்னைக்கு முன் சீட்ல உட்கார்ந்துருக்கான். இன்னும் வளமான உழைக்க வாய்ப்பு வந்து ரொம்ப வாய்ப்பு எல்லா காலத்திலையும் வாய்ப்பு எல்லாருக்கும் வந்து விடாது. வாய்ப்புள்ள காலத்தில் 2 மடங்கு 3 மடங்கு வேலை செஞ்சிடணும்.